நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நீங்கள் எல்லாம் நலமா? நான் நல்லா இருக்கேன். நான் நல்ல நலம். எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் மழையா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் அன்புக்கு நன்றி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இலையை பாருங்கள். இந்த இலை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது என்ன அப்படின்னு. இது நொச்சி இலை. இந்த இலையோட பயன்கள், குறிப்புகள், தகவல்கள் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நொச்சி மரம் தான், ஆனால் சின்ன மரம், ஆனால் புதர் செடி தான் இது. இது எங்கே வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரிசு நிலங்களில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அப்புறம் மலை பகுதிகளில் இருக்கும், ஆற்றங்கரையிலையும் நிறைய இருக்கும். இதோட வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு சரியாக எனக்கு தெரியல. ஆனால் பல காலமாக இது வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகை செடி தான். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு அதில் கொஞ்சம் இலையை போட்டு நல்லா கொதித்த பிறகு இதை நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னா சைனஸ் தொந்தரவு, தலைவலி, நீர் கோர்வை மற்றும் ஜலதோஷம் இதெல்லாம் உங்களுக்கு போயிடும். உங்கள் உடம்புல கொஞ்சம் வலி, அப்புறம் கை காலில் வீக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெந்நீரில் இந்த இலையை சேர்த்து குளிக்கும்போது உடல் வலி, அந்த வீக்கம் எல்லாம் அப்படியே குறைஞ்சி போகும். அப்புறம் இந்த இலையை கொஞ்சம் அதிகமாக பிடுங்கி கொண்டு போய் ஒரு சின்ன துண்டில் இந்த இலையை வச்சு ஒரு தலையணை மாதிரி செஞ்சு அதை நீங்கள் தலைக்கு வச்சு படுத்தீங்கனாலும் ஜலதோஷமும் போயிடும், தலை வலியும் போயிடும். சளி அப்புறம் காய்ச்சல் இருந்தாலும் இதோட ஆவியை பிடிக்கும்போது நமக்கு அப்படியே சரியாயிரும். வேறு எதுக்கெல்லாம் இது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியங்கள்லாம் நம்ம கொஞ்சம் சேகரித்து வைப்போம் இல்லையா? அந்த தானியங்களில் இந்த இலையை நீங்கள் போட்டு வைக்கும்போது இந்த பூச்சிகள்லாம் வராமல் தடுத்துரும். அப்புறம் இந்த கொசு தொல்லைகள்லாம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆட்டு தொழுவு, மாட்டு தொழுவெல்லாம் வச்சுருக்கிறவங்க நிறைய கொசுகள் இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு இந்த இலையை நம்ம புகை போட்டோம்னா அந்த கொசு, அந்த ஈச்சி, வண்டு எல்லாமே போயிடும். இது ஒரு பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். அப்புறம் இதில் எந்த பக்க விளைவுமே இல்லை. வேற என்ன இதை வச்சு செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு தைலம் செய்யலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னா, கொஞ்சம் இலையை எடுத்து மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைச்சி அதை நல்லெண்ணெயோடு சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கால் வீக்கம், அப்புறம் ஜலதோஷம், முதுகு வலி இந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துலலாம் போட்டோம்னா உடனே சரியாகிரும்.
அப்புறம் ஆரம்பகால ஆஸ்துமா, அதாவது இந்த மூச்சு அலர்ஜி இருக்கும் இல்லையா, அவங்களுக்குமே இது ஒரு நல்ல பயனுள்ள இலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை மருத்துவர்கிட்ட கேட்டு தான் நீங்கள் பண்ணணும். அப்புறம் இந்த பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகளையும் இது சரி செய்யும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும். இதை யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த இலையை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா சில ஒவ்வாமைகள் அலர்ஜிகள் இருந்தால் அது குழந்தையும் சேர்த்து பாதிக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் வந்து பண்ணவே கூடாது. பெரிய பெரிய குணப்படுத்த முடியாத நோய்கள், அதாவது நமக்கு நாமே அதை சரி பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ நம்ம மருத்துவரை தான் நம்ம போய் பார்க்கணும். ஆனால் இது போல் சின்ன சின்ன வைத்தியங்கள்லாம் நம்ம ஆதி காலத்திலேருந்தே நம்ம தமிழ் மருத்துவத்தில் இருக்குது. நம்ம அதை கடைப்பிடிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதிக விலை கொடுத்து வாங்கின மாத்திரையை விட ஒரு சின்ன மூலிகை வந்து சில நேரங்களில் நமக்கு சரியாக்கிறோம். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஐயையோ, இதுக்கு போயா நம்ம இவ்வளோ செலவழித்தோம் அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். சில பேர்லாம் கால் வலிக்கு கால் வலிக்கு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்கள சுற்றி தான் இந்த மூலிகையெல்லாம் இருக்கும், அதை பயன்படுத்தவே மாட்டாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். சில பேர் பயப்படுவாங்க, சில பேருக்கு அறியாமல் தெரியவே தெரியாது. ஆனாலும் அவங்கள சுற்றி தான் இந்த மூலிகையெல்லாம் இருக்கும். இந்த இலையோட மருத்துவ குணம் வந்து எனக்கு இவ்வளோ தான் தெரியும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு உங்களோட கருத்துக்களை அனுப்புங்க. என்னோடய பதிவில் நான் சமையல் மட்டும் போட மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா பயனுள்ள குறிப்புகளையும் தகவல்களையும் நான் வந்து கண்டிப்பாக என்னோடய பதிவில் இருக்கும். இந்த மரம் வந்து ஒரு ரோட்டு ஓரத்தில் தான் இருந்தது. சரி, அந்த மரத்தையும் நம்ம அப்படியே பதிவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை சுற்றி வந்து வெறும் குப்பை. அந்த குப்பை தான் தெரியும், இந்த இலையை மறைச்சிரும், அந்தளவுக்கு குப்பை. அதனால தான் எடுக்கலை. நன்றி நண்பர்களே.